மாமா டிவி அப்படின்னு சொல்லி சொல்லி தமிழில் போடுற அளவுக்கு கடினமான வார்த்தையெல்லாம் யூஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு தான் நானும் நினைக்கிறேன். பட் ஆனால் இவங்க பண்ணுறதெல்லாம் பார்த்தா அந்த அளவுக்கு எரிச்சலாக இருக்குது. சம்மந்தமே இல்லாமல் யார் லீஸ்ட் ஓட்டில் இருக்காங்களோ அவங்கள வெளியேற்றாமல், சரி ஓகே, அப்படி பார்த்தாலும் இந்த சொசைட்டி கொஞ்சமாச்சும் நல்லது பண்ணுற எண்ணத்தில் ஒரு 18+ கண்டென்ட் கொடுக்குற ஒரு கண்டஸ்டன்ட் நாமினேஷன்லாம் வந்திருக்காங்க. கிட்டத்தட்ட அவங்க எலிமினேட் ஆக வேண்டிய ஒரு சுச்சுவேஷனில் தான் இருக்கிறாங்க. எலிமினேட் பண்ணணும் சுச்சுவேஷன் படி பார்த்தீங்கன்னா. பட் ஆனால் இவங்க வந்து அவங்கள காப்பாற்றுறதுக்கு எதுக்காக, எதுக்கு இந்த மாமா வேலை அப்படின்னு சொல்லிட்டு கேட்குற மாதிரி இருக்கா இல்லையா? மாமா வேலைனா என்ன? தப்பான விஷயத்துக்கு துணை போகிறது தானே. அப்படி என்ன தப்பான விஷயம்னா, விஜய் டிவி இவங்களை வெளியேற்றாததுக்கான காரணம் யார்? அரோராவை வெளியேற்றாததுக்கான காரணம் அந்த கண்டென்ட் 18+ கண்டென்ட் வந்து விஜய் டிவிக்கு தேவைப்படுகிறது அப்படின்னு எடுத்துக்கலாமா? அப்சரா அவங்க என்னதான் வந்து பெருசாக வாய்ஸ் அவுட் பண்ணி பேசலை அப்படின்னாலும் நிறைய இடத்துல அவங்களோட கேம் அப்படிங்கிறது சிறப்பாக இருந்திருக்கு. அவங்க ரொம்ப ஜெனுனாக இருந்திருக்காங்க. என்ன சொல்ல போனால் அந்த அன்பு கேங் இருக்குது பார்த்தீங்களா, அந்த கேங்கில் அவங்க வந்து என்னதான் அந்த பிக்பாஸ் வீட்டில் இருந்தாலும் அந்த கேங்கில் யாரு கூடயும் துணை போகாமல் அவங்களோட இண்டிவிஜுவல் கேமை ஆடினாங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் சண்டை போடணும், இல்லை 18+ கண்டென்ட் கொடுக்கணும், இல்லை பைத்தியகாரத்தனமாக ஏதாச்சும் ஒன்று பண்ணணும். அப்படி பண்ணாதான் வீட்டில் வச்சுப்பாங்க. சரி, இதெல்லாம் பண்ணி தான் உங்கள் டிஆர்பி ஏறுதுன்னு பார்த்தா அப்படி பார்த்தாலும் ஏறவே இல்லையே, இன்னும் மோசமான ஒரு நிலைமையில தானே இருக்குது. அப்படி இருக்கும்போது அப்சரா வெளியேற்றுவதற்கான காரணம் என்ன, அரோராவை வைத்துக்கொண்டு அப்சரா வெளியேற்றுவதற்கான காரணம் என்ன அப்படிங்கிறது எனக்கு ஒன்றுமே புரியல. அந்த அளவுக்கு அரோரா வந்து உங்களுக்கு வந்து நல்லா கண்டென்ட் கொடுக்குறாங்களா? உங்களையே கேவலமாக அவங்க பேசிக்கிட்டு இருக்காங்க. என்ன சொல்லப்போனால் விஜய் டிவியே கேவலமாக, நான் வந்து அழகாக இருக்கிறதுனால தான் என்ன இவங்க எடுத்தாங்களே, என்கிட்ட இருந்து நிறைய கண்டென்ட் வரும், நான் இப்படிலாம் பண்ணுன்னு சொல்லிட்டு தான் எடுத்தாங்களேன்னு சொல்லிட்டு உங்களே கொச்சப்படுத்துகிறாங்க. அப்படி ஒரு கண்டஸ்டன்ட் தேவையா? அவங்களால பார்வையாளர்களும் குறைஞ்சிட்டு வராங்க, ஃபேமிலி ஆடியன்ஸும் குறைஞ்சிட்டு வராங்க அப்படிங்கிறது கூடவா தெரியாமல் வெறும் 18+ கண்டென்ட்டுக்காக அவங்க உள்ளே வச்சுருக்காங்க அப்படிங்கிறதா என்னுடைய கருத்தும். VijaySethupathi இந்த வாரம் நல்லா ஹோஸ்ட் பண்ணாரா? சரி, அப்புறம் போன வாரம் ஹோஸ்ட் பண்ணாரான்னு கேட்டால் போன வாரமும் சரியாக பண்ணல. மூஞ்சில் அடித்த மாதிரி சில கேள்விகள் கேட்டாருன்னு சொல்லிட்டு நிறைய பேர் ஃபயர் விட்டாங்க. ஈவன் நானுமே விட்டேன். பட் ஆனால் இந்த வாரம் ரொம்ப ரொம்ப மோசம். அதாவது கேட்க வேண்டிய கேள்விகள் நிறைய இருக்குது, விவாதிக்கக்கூடிய விஷயங்கள் நிறைய இருக்குது, நீதி வழங்க வேண்டிய விஷயங்களும் நிறைய இருக்குது. அது எதுவுமே கேட்கல. நேற்று எபிசோடை பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், உண்மையிலுமே வீக்கெண்ட் எபிசோடு மாதிரியே இருந்துச்சு. ஒரு மனுஷன் உண்மையாலும் ஒரு 1 hour episode பார்த்துருந்தா கூட இந்த அளவுக்கு கேவலமாக வந்து பண்ண மாட்டாங்க. 18+ பற்றி பேசவே இல்லை. ஒரு கனி வந்து உப்பு போட்டிருப்பாங்கல்ல, பார்வதி ஒரு சின்ன தவறுக்கு எல்லாரும் சேர்ந்து மன்னிப்பு கேட்க வச்சாங்க, அந்த டாப்பிக்கை பற்றி பேசலை. கனி உப்பை போட்டிருப்பாங்க, அந்த டாப்பிக்கை பற்றி எடுத்து பேசவே இல்லை. அதெல்லாம் பேச வேண்டிய விஷயம் தானே, அதெல்லாம் பெரிய தவறு தானேங்க, அதை பற்றி பேசியிருக்கலாம். கமருதீன் வந்து நம்மளோட சுபிக்ஷா இருக்காங்க பார்த்தீங்களா, ஒரு மீனவ பெண்மணியாக வந்திருப்பாங்க. அவங்கள அவங்களோட சமூகத்தை சொல்லி ஜாதி சொல்லி பேசியிருப்பாங்க, அதை பற்றி இவர் பேச வக்கில்லை. ரெண்டாவது, மதுரையிலேருந்து ஒரு கேங் வந்து நாங்கள் தான் இங்கே, நாங்கள் தான் பர்ஃபெக்ட்னு சொல்லிட்டு ஒரு கேம் ஒன்று பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அவங்கள பற்றி கேட்குறதுக்கு துப்பு இல்லை. இந்த மாதிரி எந்த ஒரு விஷயத்தையுமே நேருக்கு நேராக ஸ்ட்ரைட் ஃபார்வர்டாக கேட்க ஒன்றுமே இல்லாமல் VijaySethupathi ஏதோ ஷோவே பார்க்காம வந்து மக்களோட பல்ஸ் என்ன அப்படிங்கிறது கூட தெரியாமல் ஒரு ஷோவை நடத்தி கொண்டிருக்கிறார் அப்படிங்கிறதான் நேற்று வீக்கெண்ட் எபிசோட பார்க்கும்போது தெரியுது, இன்றைக்கி ப்ரோமோ பார்க்கும்போது தெரியுது. சரி, இதெல்லாம் தான் கேட்குறேன். அட்லீஸ்ட் வந்து நாமினேஷனில் வந்தவங்கள கரெக்டான ஒரு பர்சனை வெளியேற்றிருந்தால் இந்த விமர்சனம் அப்படிங்கிறது வந்து கண்டிப்பாக வைக்கப்பட்டிருக்க இருக்காது. VijaySethupathi மேலே ரொம்ப ரொம்ப மோசமான ஒரு இதுவாக இருக்குது. அப்படி தான் வந்து அரோராவை உள்ளே வச்சுக்கிட்டு அப்சராவை வெளியேற்றுவதற்கான இது என்னென்னா, நான் இப்படி தான் பண்ணுவேன், முடிஞ்சால் பாரு. நேற்றுக்கு வந்து யாரோ வந்து ஆடியன்ஸ் இருக்கிறவங்க கேள்வி கேட்டிருக்காங்க, இந்த மாதிரி 18+லாம் நிறையா வருதுங்க, இதை பற்றி உங்களுடைய கருத்து என்ன, இதை நீங்கள் கண்டிப்பீங்களா, அட்வைஸ் பண்ணுவீங்களான்னு சொல்லி கேட்கும்போது, நான் எதுக்கு சார் அட்வைஸ் பண்ணணும், அவங்களாம் வளர்ந்து மெச்சூரானவங்க, அவங்களுக்கே தெரியும், உங்களுக்கு பிடிக்கல அப்படின்னா நீங்கள் வந்து மாற்றிட்டு போங்க சேனலை அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிற அளவுக்கு தான் விஜய் சேதுபதியோட புரிதல் இருக்குது. இந்த ஷோவை இத்தனை வருஷமாக எல்லா ஆடியன்ஸும் பார்த்துட்டாங்க. அப்படி இருக்கும்போது நேருக்கு நேராக பார்க்காதீங்க அப்படின்னு சொல்லி சொன்ன அந்த இதை வந்து டெலிகாஸ்ட் பண்ணலை. ஆக்சுவலாக அது நடந்திருக்கு அங்கே ஷோவில், பட் ஆனால் அது டெலிகாஸ்ட் பண்ணல. இவ்வளோ மோசமாக போயிட்டுருக்குன்னா இப்படி தான் இன்னும் போக போக இருக்க போகுது அப்படிங்கிறதா VijaySethupathi அவர்கள் வந்து சொல்லாமல் சொல்கிறார் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். இதை பற்றிய கருத்து என்ன அப்படி வந்து கமெண்ட்டில் போட்டு விடுங்க. நான் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் ஏவி.